சுத்தி சுத்தி வருவா. 3 மாசமா இருந்துட்டா. நெனப்பெல்லாம் அவ மேலேயே தான் இருக்கு. மருமட்ட மட்டும் இதை சொன்னேன் அவ்வளவுதான், வாரியில எடுத்து வடக்கு நீக்கி பத்தி விட்டுருவா. இந்த பிள்ளை என் மாவா இருக்கா, ஆனா எட்டி கூட பார்க்க முடியாத பாவி ஆயிட்டேனே, பாவி ஆயிட்டேனே.
எம்மா!
ரெண்டு வடை ஒரு டீ.
மக்கா வந்துட்டியா? உன்னை பாப்பேன் நான் நினைக்கவே இல்லையே. இப்பதான் உன்னை பத்தி நினைச்சு நினைச்சு மண்டையை உடைச்சிட்டு இருந்தேன். வந்துட்டியா?
எம்மா அழாதம்மா, நான் புது வீடு வந்திருக்கேன், புதுசா பால் காய்ச்சிருக்கேன், பாலை கொண்டு வந்திருக்கேன். இப்போ போய் கண்ணீர் விட்டு கதறிட்டு கிடக்க, கண்ணத்தோட.
அப்படியா மக்கா, பாலை காய்ச்சிருக்கியா? என் புள்ள பொறுப்பு வந்துட்டம்மா, என் பிள்ளைக்கு பொறுப்பு வந்துட்டு. நான் எல்லார்கிட்டையும் சொல்லுவேன், என் பிள்ளைக்கு பொறுப்பு வந்துட்டு, பொறுப்பு வந்துட்டு, பொறுப்பு வந்துட்டுன்னு.
எம்மா இது எப்படி தெரியுமா இருக்கு? நானும் ரவுடிதான், நானும் ரவுடிதான், நானும் ரவுடிதான் வடிவேலு சொன்ன மாதிரி இருக்கு.
சரி மக்கா, நீ நிக்கிறது எனக்கு கால் வலிக்க மாதிரி இருக்கு. என் மக்கா, உங்க அன்னிகாரி தெருல இல்ல நிக்கல இல்ல?
இல்லம்மா, புஷ்பாக்கா வீட்டுக்கு போறத பாத்துட்டு தானே ஓடி வந்தேன்.
அதனை கேட்டேன். எடி, உங்க அன்னிகாரி கண்ணுல பற்றாது என்ன? நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது அவ கண்ணுல மட்டும் பார்த்துட்டா அவ்வளவுதான், உன் காலை தரிச்சு போடுவேன்னு சொல்லியிருக்கா.
ஏம்மா அதெல்லாம் நான் விவரமான ஆளு. அண்ணி இல்லாத சமயம் தான் எட்டி பாப்பேன், எட்டி பார்த்துட்டு ஓடிடுவேன். நீனும் அதே மாதிரி அண்ணி இல்லாத சமயம் எங்க வீட்டுக்கு வாம்மா.
ஆ சரி மக்கா, உங்க அன்னிகாரி பார்க்காத சமயமா எங்கேயும் போவா பத்தியா? அப்போ போல வாரேன்னா அவ மட்டும் பார்த்துட்டான்னு வச்சுக்க, என்ன குழிய தோண்டி புதைச்சு போடுவா.
இந்தாம்மா பாலு குடி.
என்ன வாசம், நல்ல ஏலக்கெல்லாம் தட்டி போட்டியா மக்களே?
ஆமாம்மா, உனக்கு பிடிக்குமேன்னு நல்ல ஏலக்காய் எல்லாம் தட்டி போட்டு கொண்டு வந்திருக்கேன். குடிமா, குடிச்சு பார்த்துட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு.
ம், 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 ம்.
சூப்பர் அடிலா.
அம்மா பாலை காய்ச்சிட்டேன். புது வீட்டுல ஒரு பாலை கொண்டு வந்து கொடுத்ததுக்கு இப்படி மொவள போட்டு அடிக்க அடியா?
யார விட்டு பால்ல சீனிக்கு பதிலா உப்பையா போட்டு கலக்கி கொண்டு வந்திருக்க?
அம்மா பாலை காய்ச்சி கொண்டு வந்ததுக்கு என் பல்ல கலத்திட்டியம்மா, பல்ல கலத்திட்டியே.
உசுரோட விட்டனேன்னு சந்தோஷப்படு.
ஆமா.
ஏமாவா பால்ல சீனியை போடுறதுக்கு பதிலா உப்பு அள்ளி போட்டிருக்க மூதேவி.
சூப்பர். பால்ல சீனிக்கு பதிலா உப்பு. செமையா இருக்க. இது புதுவிதமான ஐடியாவெல்லாம் இருக்கு. நாத்துக்கு மட்டும் தான் இந்த மாதிரிலாம் நடக்கும்.
ஏடி, தூக்கிட்டு வா. பாலை காய்ச்சினே மோர காய்ச்சினேன்னு அதை கொண்டு வந்தேன் இதை கொண்டு வந்தேன்னு பாத்திரத்துல எதையாவது கொண்டு வந்தேன்னு வச்சுக்க, மாவள தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன். ஏய் நில்லு.
ஏம்மா பால் வேணுமோ அண்ணிக்கு குடுக்கறதுக்கு?
ஆமா தாயே, இதை கொண்டு குடுக்கேன். உங்க அண்ணி இந்த செம்பாலே என் மண்டையை புழக்குதுக்கா.
பரவாயில்லையாம்மா, போறவள வா வான்னு கூப்பிடுத.
ஏடி, அந்த பாவப்பட்ட ஜென்மம், அதான் உன் புருஷன். ஏடி, அவருக்கு இதை குடுத்தியாட்டி இந்த பாலை?
ஆமாம்மா, அவருக்கு ஒரு செம்பு நிறைய கையில கொடுத்துட்டு தான் ஒரு செம்பு நிறைய கூட கொண்டு வந்தேன்.
பாவி மக்கா, அந்த மனுஷன் என்ன ஆனானோ தெரியலையே.
அண்ணே தொப்பி தலையன், நம்ம தர்பூசணி தலையன் உசுரோட இருக்கானா என்னவோ தெரியலையே.
குத்துக்கல்ல கணக்கு இங்க நின்னுட்டு இருக்கா. போட்டி, உன் புருஷனுக்கு ஏதோ ஆயிட்டா என்னவோ தெரியலடி. போய் சீக்கிரம் பாருடி.
பாரமா போறோம், வாரேன்.
வந்துடாத, ஒரேடி ஓடிரு.
மருமோள நிறுத்து.
என்னத்தே, நான் சந்தோஷமா டான்ஸ் ஆடுறது உங்களுக்கு பிடிக்கலையா?
மருமோள, டான்ஸ் ஆடு, சந்தோஷமா இரு. அதுதானே எனக்கு பிடிக்கும். நீ சந்தோஷமா இருந்தா நான் சந்தோஷமா இருந்த மாதிரி தான்.
ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் நீங்க தான் என் மாமியாரா வரணும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தே, உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி மருமோள, எதுக்கு இப்படி டங்கு புங்கு டங்கு புங்கு டான்ஸ் ஆடின?
தே, நம்ம நாத்துவ அப்படியே சென்னையில வீக்கி எடுத்துட்டீங்களே தே, ரொம்ப சந்தோஷமா இருக்குதே. இப்படி நாலஞ்சு அடியை போட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவளும் முன்னாலே திருந்திருப்பா.
மருமோள, ஒத்த மவளாயிட்டு பத்தியா? அதனாலதான் செல்லம் கொடுத்து கொடுத்து இப்படி குட்டிச்சவராயிட்டா. இனிமே நான் அடியில புடிச்சிடணும்னு நினைச்சிருக்கேன். அப்ப அப்ப அடி கொடுத்தாதான் இவ அடங்குவா.
தே, உங்களுக்கே இவ்வளவு கோவம் வந்துட்டுடா, நம்ம அண்ணனுக்கு எவ்வளவு கோவம் வந்துச்சோ இல்ல அப்படியே அடங்கி போயிட்டாரோ தெரியலையே நாத்துக்கிட்ட. வாசமே கும்முன்னு இருக்க, குடிச்சு பாப்போம், ஜம்முன்னு இருக்கும். யார் நீ? என்ன மாதிரி இருக்க? தொப்பி வச்சிருக்க, கோட்டு சூட்டு எல்லாம் போட்டிருக்க, கண்ணை உருட்டி உருட்டி பார்த்துட்டு இருக்க. பார்த்தாலே தெரியலையா? நான் தான் உன் மனசாட்சி. என் மனசாட்சியா? ஆமா ஆமா ஆமா. இது எப்படி வந்திருக்க? என் வாழ்க்கையில இது வரைக்கும் வந்ததே இல்லையே. இப்ப என்ன பண்ண போற? நாங்க புது வீட்டுக்கு வந்திருக்கோம்ல, அதான் புதுசா பாலை வாங்கி புது பானையில ஊத்தி காய்ச்சி நல்ல ஏலக்கால்லாம் தட்டி போட்டு ஜம்முன்னு தந்திருக்கா. நானும் கும்முன்னு குடிக்க போறேன். சொன்னா கேளு, அதை குடிக்காத. விட்டேன்னு வச்சுக்கோ மூஞ்சி பேந்துரும். குடிக்காதயா, உன் நல்லதுக்கு தான் சொல்லுதேன், பார்த்து கவனமா இருந்துக்கோ. அதெல்லாம் எனக்கு தெரியும். என் பொண்டாட்டி இன்னைக்கு தான் அடுக்காளியில போய் பாலை காய்ச்சி அவ கையால கொண்டு வந்து கொடுத்துருக்கா. அதை குடிக்காதுன்னு சொல்லுதுக்கு நீ யாரு? அடிச்சிட்டல, இதுக்கு நீ எத்தனை நாள் வருத்தப்பட போறன்னு மட்டும் பாரு.
உங்களுக்கு என்னாச்சு? எங்க அம்மா சொன்ன மாதிரி உங்களுக்கு ஏதோ ஆயிட்டா? ஐ சொல்ல கேட்காத வவ்வாலு தலைகீழ தொங்குமா. அந்த மாதிரி நீங்களும் பெப்பர பேனு தலைகீழ தொங்கிட்டு கிடக்கீங்களே.